ஓகே, ஸோ இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஏடியில் ஒரு ஆக்டிவ் டைரக்டரியில் டொமைன் கண்ட்ரோலரில் நம்ம ஒரு யூசர் கிரியேட் பண்ண போகிறோம். அந்த யூசர் கிரியேட் பண்ணிட்டு அந்த யூசரை வச்சு கிளைண்ட் லாகின் பண்ண போகிறோம். தென் அவங்களுக்கு பெர்மிஷன் அசைன் பண்ண போகிறோம். இதுதான் இந்த டாஸ்க் இப்போ பண்ண போகிறோம். ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி நீங்கள் அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, டூல்ஸில் active directory user and computers போனீங்கன்னா அதில் யூசர்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா என்னென்ன யூசர்ஸ் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கம்ப்யூட்டர்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் டொமைன் கண்ட்ரோலுக்கு கீழே யாரெல்லாம் ஆட் ஆயிருக்கா, கிளைண்ட் ஆட் ஆயிருக்கா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம டாஸ்க் என்னன்னா, ஒரு யூசர் கிரியேட் பண்ண போகிறேன். அந்த யூசரை வச்சு நான் லாகின் பண்ண போகிறேன். அந்த யூசருக்கு அட்மின் ரைட்ஸ் கொடுக்க போகிறேன். சரி, இப்போ நான் ஒரு யூசர் கிரியேட் பண்ணுறேன். இப்போ ஒரு யூசர் கொடுக்குறேன். லக்ஷ்மி அப்படின்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க ஒரு ஹெச்ஆர், சரியா? ஹெச்ஆருக்கு எப்பயுமே ஃபுல் அட்மின் ரைட்ஸ் இருக்காது. அசியூம் that இவங்க ஒரு ஹெச்ஆர்னு வச்சுக்கோங்க. இதுல user must change password at next log on அப்படின்னா, இந்த லக்ஷ்மி எப்போ அவங்களோட என்வரான்மெண்ட்ல முத முத லாகின் பண்றாங்களோ அவங்களே அந்த பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கலாம். Second option, user cannot change password அப்படின்னா இவங்களால பாஸ்வேர்டே மாற்ற முடியாது அப்படின்னு வச்சுக்கலாம். பாஸ்வேர்ட் நெவர் எக்ஸ்பயர், இந்த பாஸ்வேர்டு வந்துட்டு யூஸ்வலாக ஒரு 60 டேஸ்க்கு மாற்றுற மாதிரி இருக்கும். அப்படின்னா இதை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அக்கௌண்ட் டிசேபிள், இதை எனேபிள் பண்ணோம்னா இவங்களோட அக்கௌண்ட் டிசேபிள் ஆயிரும், சரியா? ஸோ இப்போ நம்ம பாஸ்வேர்ட் நெவர் எக்ஸ்பயர் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்து இந்த லக்ஷ்மி அப்படிங்கிற யூசர் கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு டீம் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இது ஒரு டீம், இது ஒரு டீம். இப்போ இது வந்து ஹெச்ஆர் டீம்னு வச்சுப்போம். ஹெச்ஆர் டீம் இது. ஹெச்ஆர் டீம்ல ஒரு 3 பேர் இருக்காங்க.
இதில் லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க புதுசாக ஜாயின், ஹெச்ஆர்ல வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ ஹெச்ஆருக்கு அப்படி இதுக்கு பேர் குரூப்பு, ஹெச்ஆர் அப்படின்னு ஒரு குரூப்பு. இப்போ இந்த குரூப்புக்கு நான் என்னெல்லாம் அசைன் பண்ணுறனோ, பாலிசி அசைன் பண்ணுறனோ, அது எல்லாமே இவங்கெல்லாம் குரூப் மெம்பர்ஸ், அது எல்லாமே இந்த மெம்பர்ஸ்க்கு அப்ளிகபிள் ஆகும். உதாரணத்துக்கு இந்த குரூப்ல நான் அட்மின் ரைட்ஸ் கொடுக்கல, ஒன்லி யூசர் ரைட்ஸ் மட்டும் தான் இருக்கு. அட்மின் ரைட்ஸ் அப்படின்னா you can able to change anything. Like அந்த சிஸ்டம் வந்துட்டு நீங்க ஒரு சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணலாம், அன்இன்ஸ்டால் பண்ணலாம், ஓகே, ஒரு செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணலாம், நெட்ஒர்க் செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணலாம். இதெல்லாம் வந்து அட்மின் ரைட்ஸ் இருக்குது. யூசர் ரைட்ஸில் உங்களுக்கு அந்த மாதிரி ரைட்ஸ் எதுவுமே இருக்காது. அன்இன்ஸ்டால் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணுறது, செட்டிங்ஸ் சேஞ்ச் பண்ணுறது எதுவுமே இருக்காது. இது ஒரு குரூப்பு. இதுக்கு வந்து ஜஸ்ட் யூசர் ரைட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். Then I have another group. So இவங்க வந்து ஐடி சப்போர்ட் டீம். ஸோ இவங்க ஐடி சப்போர்ட் டீம். ஐடி சப்போர்ட் டீம்ல ஒருத்தர் புதுசாக ஜாயின் பண்ணுறாரு, அவர் பேர் ரமேஷ் அப்படின்னு வச்சுப்போம். இது வந்து ஐடி சப்போர்ட் டீம் குரூப். அப்போ ஐடி சப்போர்ட் அப்படிங்கிறப்ப அவங்க வந்துட்டு அட்மின் ரைட்ஸ் வேணும். ஏன்னா அவங்க தான் வந்துட்டு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறது, தேவையில்லாத சாஃப்ட்வேர் அன்இன்ஸ்டால் பண்ணுறது, ஐபி சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே ஐடி சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த குரூப்புக்கு அட்மின் ரைட்ஸ் இருக்கும். இந்த குரூப் மெம்பருக்கு இது எல்லாமே அப்ளிகபிள் ஆகும். ஸோ இதுதான் பார்க்க போகிறோம். இப்போ குரூப் கிரியேட் பண்ண போகிறோம். அந்த குரூப்லேயே உங்களை ஆட் பண்ண போகிறோம். சரியா? Fine. So first activate user and computer போய்ப்போம். இதுக்கு ஷார்ட்கட் வந்து DSR.MSC. DSR.MSC போயிட்டு யூசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா குரூப் கிரியேட் பண்ணிக்கலாம். நியூ போயிட்டு நியூ குரூப். இந்த குரூப் நேம் வந்து ஹெச்ஆர் டீம்.
இதில் குரூப் ஸ்கோப் வந்து டொமைன் லோக்கல், குளோபல், யூனிவர்சல் இருக்கும். டொமைன் லோக்கல் அப்படின்னா அந்த பர்டிகுலர் டொமைனுக்கு மட்டும் அது அப்ளிகபிள் ஆகும். குளோபல் அப்படின்னா அந்த டொமைன் எங்கெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கோ, லைக் ரெண்டு மூணு டொமைனில் கனெக்ட் ஆயிருக்கும், அதை குளோபல்னு சொல்லுவோம். யூனிவர்சல் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த லெவல். இப்போ பை டிஃபால்ட்டாக குளோபல் இருக்குது. இப்போ இந்த ஹெச்ஆர் டீம் இருக்கு இல்லையா, இந்த ஹெச்ஆர் டீமுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு மெம்பர்ஸ், மெம்பர் ஆஃப் மெம்பர்ஸில் போயிட்டு யூசர் மட்டும் கொடுக்குறேன். மெம்பர் ஆஃப்ல இப்போ இந்த ஹெச்ஆருக்கு மெம்பர் ஆஃப்னா இவர் இந்த ஹெச்ஆர் குரூப் வந்து யாரு கீழே மெம்பராக, யூசர்ல மட்டும் மெம்பராக இருக்காங்க. இந்த ஹெச்ஆர் டீம்ல யாரெல்லாம் மெம்பரா சேர்க்கலாம் அப்படின்னா லக்ஷ்மி சேர்க்கலாம். லக்ஷ்மி தான் புதுசாக ஆட் ஆயிருக்கும் இல்லையா. இப்போ லக்ஷ்மி அப்படி டைப் பண்ணி செக் நேம் கொடுத்தீங்கன்னா அவங்க நேம் வந்துடும். தென் ஓகே கொடுத்து அப்ளை ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க ஹெச்ஆர் டீம்ல வந்துருவாங்க, மெம்பர்ஸ்ல வந்துருவாங்க. இப்போ ரமேஷ்னு ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல, அதே மாதிரி ராஜேஷ் அப்படிங்கிறவரும் ஹெச்ஆர் டீம் தான். அப்போ அவரையுமே நம்ம ஹெச்ஆர் டீமுக்குள்ள மூவ் பண்ணிக்கலாம். ஹெச்ஆர் டீமை டபுள் கிளிக் பண்ணிட்டா மெம்பர்ஸில் போயிட்டு ஆட்ல போயிட்டு ராஜேஷ் டைப் பண்ணி செக் நேம் கொடுத்தீங்கன்னா நேம் வந்துடும். தென் ஓகே கொடுத்து அப்ளை ஓகே. அப்போ இந்த லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு ஹெச்ஆர், ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு ஹெச்ஆர், தேரிக்குமார் அப்படிங்கிற ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் அண்ட் இன்னொரு யூசர் கிரியேட் பண்ணுறேன், ரமேஷ் அப்படிங்கிற ஒரு யூசர் கிரியேட் பண்ணுறேன். லாகா நேம் ரமேஷ். நெக்ஸ்ட் போகிறேன், பாஸ்வேர்ட் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ ரமேஷ் அப்படிங்கிற கிரியேட் ஆகிட்டாரு. இப்போ இன்னொரு நான் குரூப் கிரியேட் பண்ணுறேன். நியூ குரூப்பில் வந்துட்டு இது ஐடி டீம், ஐடி அட்மின் கொடுத்துட்றேன். குரூப் கிரியேட் பண்ணிட்டேன். இந்த ஐடி அட்மினில் மெம்பர்ஸில் யாருமே இல்லை. மெம்பர் ஆஃப் இந்த ஐடி அட்மின் யாரு கீழே மெம்பராக இல்லை. ஸோ மெம்பர் ஆஃப்ல நான் என்ன பண்ணுறேன், அட்மினிஸ்ட்ரேட்டர்னு கொடுத்துட்றேன். கொடுத்து செக் நேம் கொடுத்தோம்னா எனக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஓகே ஆயிரும். அப்புறம் டொமைன் அட்மின் ஒன்று இருக்கும்.
ஸோ டொமைன் அட்மின் கொடுத்துட்றேன். இந்த ரெண்டு பேருக்கு கீழே இவர் மெம்பராக இருக்க, இந்த குரூப் வந்து மெம்பராக இருக்கு. மெம்பர்ஸில் நான் யார் ஆட் பண்ணுறேன்? ரமேஷ் ஆட் பண்ணுறேன். தென் தேரிக்குமார் ஆட் பண்ணுறேன். அப்ளை ஓகே கொடுத்துறேன். ஸோ இப்போ ஹெச்ஆர் டீம் குரூப்பில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அட்மின் ரைட்ஸ் கிடையாது. ஐடி டீம் குரூப்ல இருக்கு அட்மின் ரைட்ஸ் இருக்குது. அது செக் பண்ணி காமிச்சிடுறேன் இப்போ. ஸோ இப்போ நான் இப்போ லக்ஷ்மி அப்படிங்கிற யூசர் அக்கௌண்ட்டில் நான் லாகின் பண்ண போகிறேன். சரியா? ஸோ சுவிட்ச் யூசர் கொடுத்துட்டு ஒரே நிமிஷம், அட்மின் லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த இதில் லக்ஷ்மி மூலமாக லாகின் பண்ணுறேன். ஓகே, அதர் யூசர் போயிடுறேன். சரி, கீழே பாருங்க, sign in to techie.com, techie.com login பண்ணுறேன். ஓகே, ஸோ லக்ஷ்மி லாகின் பண்ணுறேன். இப்போ லக்ஷ்மிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஹெச்ஆர் குரூப்புக்கு அட்மின் ரைட்ஸே கிடையாது. ஸோ இப்போ I'm going to install ஒரு அப்ளிகேஷன் அல்லது NCPL HCPL போகிறேன். சரி, என்னால் எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியல. யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குது. இப்போ இங்கே எந்த யூசர் நேம் கொடுக்கலாம் அப்படின்னா என்னோட அட்மின் ரைட்ஸ் கொடுத்து என்னோட அட்மின் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோம்னா I can able to login. இப்போ நீங்கள் ஒரு யூசராக மட்டும் இருக்கீங்கன்னா you cannot change anything. இங்கே பாருங்க, ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண ட்ரை பண்ணுறேன், அப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குது. நான் ஒரு செட்டிங்ஸை மாடிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன், அப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர you cannot change anything. இப்படி தான் உங்களோட ப்ரொடக்ஷன் என்வரான்மெண்ட்ல இருக்கும். சர்வர்ஸ்ல எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ நான் இதை லாக் அவுட் பண்ணிட்டு I'm going to login through Ramesh credential. So Ramesh, he is IT admin, he has admin rights. So other user போயிட்டு See, I can able to open NC, network settings. நான் network settings open பண்றப்ப எந்த ஒரு credential கேட்கல. And also I'm going to install one application. எனக்கு credential கேட்காது, ஏன்னா அட்மின் ரைட்ஸ் இருக்குது. ஸோ that எனக்கு எந்த ஒரு credential கேட்காது. I can able to do anything. I can change anything. If you have admin rights, you can modify any settings, you can install softwares, uninstall softwares, எதனாலும் பண்ணிக்கலாம். நீங்க சப்போஸ் ஏதாவது சாஃப்ட்வேர் அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா you can do that. இதை அன்இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ ஒரு சாஃப்ட்வேர் ரன் பண்ணோம்ல, அதை ரன்னு கொடுத்தோம்னா இப்போ எனக்கு இன்ஸ்டால் ஆகும். தேவையான இன்ஸ்டால் பண்ணிப்பேன் நான். எனக்கு தேவையான இன்ஸ்டால் பண்ணிப்பேன். ஓகே, இப்போ எனக்கு ஒரு சாஃப்ட்வேர் வேண்டாம் அப்படின்னா I can able to uninstall. இதை ரைட் கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால் கொடுத்தா கொடுத்துக்கலாம், because I have admin rights. இப்போ இதே யூசரை வச்சு நான் டொமைனில் லாகின் பண்ணோம்னா I can able to create the users. ஏன்னா எனக்கு அட்மின் ரைட்ஸ் இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ ஒரு என்வரான்மெண்ட்ல இப்படி தான் குரூப்ஸ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த பர்டிகுலர் குரூப்புக்குன்னு சில ரோல்ஸ் அண்ட் பெர்மிஷன்ஸ் அசைன் பண்ணியிருப்பாங்க. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனியில் ஹெச்ஆர் ஜாயின் பண்ண ஹெச்ஆர் குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. இப்போ சேல்ஸ் டீம் அது இன்னொரு குரூப் இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு குரூப் வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த குரூப்புக்கு ஏற்ற மாதிரி சில பெர்மிஷன்ஸ் வந்து மாறுபடும். சரிங்களா? ஸோ இப்படி தான் இது ஒர்க் ஆகும். எனி டவுட்ஸ் கைஸ் இதில்? Guys, everyone understood, right?
No, bro.
Fine, no doubts.
No doubts.
Okay, fine. இதெல்லாம் யார் டாஸ்க்? இதெல்லாம் L2. நீங்க யூசர் கிரியேட் பண்றது L2ஓட டாஸ்க்கு, குரூப் கிரியேட் பண்றது எல்லாமே L3 task. ஒரு குரூப் கிரியேட் பண்ணி மெம்பர்ஸ் ஆட் பண்றது, அதுல மெம்பர் ஆஃப்ல போய் ஜாயின் பண்றது எல்லாமே L3 task. இந்த யூசர் கிரியேட் பண்றது, பாஸ்வேர்ட் ரீசெட் பண்றது எல்லாமே L2 task. Okay, yes. So.